குட்டீஸ், நம்ம இந்த வீடியோவில் Multiply by 0 பார்க்க போகிறோம். ஓகேவா? ஜீரோவால் எந்த நம்பரையும் நம்ம மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு ஆன்சர் 0 தான். ஓகேவா? நம்ம ஜீரோவால் எந்த நம்பரை பெருக்கினாலும் நமக்கு ஆன்சர் 0 தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சம்ம பாருங்க, புரியுதா? 0 தான் கிடைச்சிருக்கு. Multiply by 1, ஒன்னால் நம்ம எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு நம்ம எந்த நம்பரை பெருக்கிறோமோ அதுதான் answer. Any number if multiply by 1 will give the number itself. ஓகேங்களா? சம்ம பாருங்க, 25ஐ ஒன்னால் மல்டிப்ளை பண்ணுறோம், நமக்கு ஆன்சர் 25. 123ஐ ஒன்னால் மல்டிப்ளை பண்ணுறோம், நமக்கு ஆன்சர் 123. ஓகேவா? ஒன்னால் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கொஸ்டினோ அதுதான் ஆன்சர். அதே ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? 0 தான் கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.